ஓகே.
ஸோ இப்போ மிதுன் ராசிக்கு வந்து பார்க்கக்கூடிய இடம் வந்து 4ஆம் இடம் சனீஸ்வரர்.
சரி.
அதே மாதிரி பார்க்கக்கூடிய இடம் வந்து 7ஆம் இடம்.
ஓகே.
அதே மாதிரி 12ஆம் இடம்.
ரைட்.
ஸோ 4ஆம் இடம் சுப பார்வை, ஓகே. இந்த 10ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய 7ஆம் இடமும் 12ஆம் இடமும் கொஞ்சம் ஜாக்கிரதை. 7ஆம் இடம் சொல்லும்போது பார்ட்னர்ஷிப், Life partner.
ரைட்.
12ஆம் இடம் சொல்லும்போது விரயங்கள், போகங்கள்,
ஓகே ஓகே.
அந்த மாதிரியான விஷயங்கள்.
Right.
அதே மாதிரி இப்போ வந்து ராகு கேதுக்கள் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து இருக்கிறது வந்து மிதுனத்துக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு ராகு வந்துடுவார், 3ஆம் இடத்துக்கு கேது வந்துடுவார்.
Okay. சரி.
ஸோ ராகுவுக்கு வந்து அது வந்து நல்ல ஸ்தானம், கும்பம் வந்து சூப்பரான ஸ்தானம்.
ஓ.
அதுக்கும் மேல சனீஸ்வரரோட ரொம்ப கிட்டக்க இருக்கார், ஒரு 30 டிகிரி தாண்டி போகல, அதுக்குள்ளேயே தான் இருக்கார்.
ம் ம் ம். சரி.
நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் சனீஸ்வரரோடது ராகு மேல இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால இந்த 9ஆம் இடத்துக்குரிய விருத்தி பாக்கியம், 9ஆம் இடம்னு சொல்லும்போது பாக்கியம், அந்த பாக்கியம் வந்து விருத்தி ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு.
பாக்கியம். ரைட்.
ஸோ எஸ்பெஷலி ராகு கேதுக்கள் 9ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து இந்த ஃபாரின் போகணும், அங்கே போய் செட்டில் ஆகணும், அங்கே போய் நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணணும், அந்த கான்டாக்ட் கொண்டு வரணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆதங்கங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட் நல்ல பீரியட்.
ரைட். ஸோ அப்போ இந்த டயத்தில் முயற்சி பண்ணலாம். பண்ணால் அது வந்து
முயற்சி பண்ணா கிடைக்கும். ஏன்னா 12ஆம், அதாவது ஃபாரின் போகணும்னா உங்களுக்கு வந்து 9ஆம் இடம், 7ஆம் இடம், 5ஆம் இடம், 12ஆம் இடம் கனெக்ஷன் வேணும்.
சரி.
இப்போ 7ஆம் இடத்த ஆல்ரெடி சனீஸ்வரர் பாக்குறாரு.
பார்த்துட்டு ஓகே.
9 குடையவர் வந்து 7ஆம் இடத்தை பாக்குறாரு. 9ஆம் இடத்துல ராகுவே இருக்காரு.
ஓ, சனீஸ்வரன்.
12ஆம் இடத்த வேற சனீஸ்வரர் பாக்குறாரு. ஸோ இந்த அமைப்பு வந்து சூப்பரா இருக்கு.
ரைட் ரைட்.
அது இந்த வக்கரமாகிற இந்த 4 மாசம் மேலும் கீழும் இருக்கக்கூடிய மாதங்கள் மட்டும் கொஞ்சம் கடினமா இருக்கும்.
மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் அப்போ.
இல்ல அப்ளை பண்ணிருக்கலாம், வரலையேன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் வரும்.
Okay okay.
அது வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் அது வந்து வரும்.
All right all right.
அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையா இருக்கணும், வேற வழி கிடையாது.
பொறுமையாக இருக்கணும். ரைட்.
இப்போ இந்த வருஷமே வந்து மிதுனத்துக்கு சூப்பரான வருஷம்தான், குரோதி வருஷமே, குரோதி வருஷமே.
ஓ, இந்த 2024 குரோதி வருஷம். ஓகே.
ஆமா. ஆனா என்ன பிரச்சனை ஆயிடுச்சுனாக்க சனீஸ்வரர் வக்கரமாயிட்டார்.
ஓ சரி.
வக்கரமான காலம் எல்லாம் வந்து 8ஆம் இடத்தினுடைய பலன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆஹா.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொன்னீங்களே, ஒண்ணுமே நடக்கலையானாக்கா அவர் வக்கரமாயிட்டாருப்பா.
அது சரி அது சரி.
அவர் வக்கர நிவர்த்தியாகி நவம்பருக்கு அப்புறம் தான் அவர் வந்து நேரம் போகக்கூடிய ஒரு சூழல் வந்தது.
சரி சரி சரி.
ஸோ அந்த ஒரு காலம், அதுக்கு மேல செவ்வாய் மூவ் ஆகல.
ஓ.
இதெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான நெகட்டிவ். ஸோ அதனால கிடைத்த நெகட்டிவ் வந்து மிதுனத்தை வந்து தகித்து, அதெல்லாம் இல்லாம இந்த வருஷம் வந்து நம்ம வந்து இந்த ஒரு 4 மாசம், ஃபர்ஸ்ட் 4 மாசம் சூப்பரா போகும், அடுத்த 4 மாசம் கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோம், அதுக்கடுத்த 4 மாசம் நல்லா போகும் அப்படிங்கறது வந்து சனீஸ்வரரோட இதை வச்சு நம்ம வந்து சொல்லலாம்.
ரைட். ம் ம். ஓகே.
ஓகே.
இப்போ ராகு கேத்துக்கள் இருக்கிற இடம் வந்து இந்த மாதிரியான பாசிட்டிவ். அதே இது நமக்கு வந்து கேது வந்து இருக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் சொல்லும்போது பால்ய சிநேகிதம், இளைய சகோதர சகோதரி ஸ்தானம், நமக்கு கிடைக்கக்கூடிய இம்மிடியட் சப்போர்ட் சிஸ்டம், நம்மளோட மைண்ட் அப்படிங்கிறது மூணாம் இடம்.
ஓகே. ம். சரி. ம்.
ஸோ அந்த மூணாம் இடத்துல கேது இருக்கும்போது ஒரு பயம் இருக்கும், ஒரு நமக்கு தெரியாத ஒரு பயம்.
ஓ ஓ.
அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது இவங்களுக்கு.
சரி சரி.
அடிக்கடி அவங்க வந்து பிள்ளையார் கோயில் போய் வேண்டிட்டு வர்றது வந்து இவங்களுக்கு வந்து நல்லது, ஒரு நிவர்த்தியாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி துர்கையை பிடிச்சுக்கணும்.
ம் ம்.
இது ரெண்டுத்தையும் இவங்க வந்து பிடிச்சுட்டாங்கனாக்கா அந்த சப்போர்ட் சிஸ்டம், இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியம், அவங்களுக்கு வேணுங்கிற தைரியம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஓ. Okay okay.
அதே மாதிரி நமக்கு வந்து ராகு இருக்கிற இடம் நல்லா இருக்கு, கேது இருக்கிற இடம் மட்டும் நமக்கு வந்து அதுக்காக வேண்டி அவங்கள மாற்ற முடியாது.
ஆமாம். சரி.
கொஞ்சம் லொக்கேஷன் மாத்திடுறேன் சார் அப்படின்னு செய்ய முடியாது.
ரைட்.
அதுக்கு மேல போன வருஷத்துல சூப்பரா ஒரு கமெண்ட் வந்துருந்தது. அதாவது மனிதன் வந்து தன்னுடைய வலியை வந்து எப்படி நீக்கிக்கிறான் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த நகைச்சுவை தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். Right right.
ஒருத்தர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தாரு, சார் இந்த எல்லாத்துக்கும் பரிகாரம் ஏதாவது பண்ணி பண்ற மாதிரி இந்த ராசி ஏதாவது மாத்திர முடியுமா, ஏதாவது பரிகாரம் பண்ணிட்டு.
அது சரி.
ஸோ அந்த நகைச்சுவையில அவருடைய வலியையும் இதையும் வந்து அவங்க வந்து நீக்கிக்கிறாங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட்.
என்ன கஷ்டங்கள் வந்தாலும் என்ன இது வந்தாலும் இந்த சிரித்து பேசுவது, அதே மாதிரி ஒரு 4 பேர்கிட்ட தன்னுடைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வது, அங்கிருந்து ஒரு நக்கலோ நையாண்டியோ வரும் பொழுது இந்த விஷயங்கள் நீங்கி போயிடும், ஒரு பாசிட்டிவிட்டி உள்ளுக்குள்ள வரும்.
டேக் it easy policy தான்.
ஆமா, அந்த டேக் it easy policy ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ வந்து மிதுனத்துக்கு.
ஓ.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த தேர்ட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய அந்த கேது பண்ணக்கூடிய மென்டல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நிறைய இருக்கும்.
ரைட் ரைட்.
செவ்வாய் மூவ்மெண்ட் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து தொழில் பண்பவர்களுக்கும் நல்லா இருக்கும்.
சரி சரி.
அதே மாதிரி லாபங்களும் கிடைக்கும். மூத்தோர்கள் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் மேலும் கீழுமா இருக்கும். எனக்கு மூத்தோர்கள் 11ஆம் இடத்துக்கு வந்து சனீஸ்வரர் 12ல இருக்க கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெயின் தெரியும், அந்த ஸ்ட்ரெயின் வந்து அது இருக்கும்.
ம் ம் ம்.
அதே மாதிரி கிடைக்கக்கூடிய லாபங்கள் வந்து கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி கிடைக்கும். இந்த 4 மாசம் அப் அண்ட் டவுன் வர்றதுனாலையும் அதே மாதிரி சனீஸ்வரர் அங்க இருக்கிறதுனாலையும் அது போஸ்ட்போன் ஆகி கிடைக்கும்.
ஓகே ஓகே. சரி சரி.
இப்பவே பேமெண்ட் கிடைக்கணுமே சார், கிடைக்கலையானாங்க அது because of that அது வந்து டிலே பண்ணி வரக்கூடிய ஒரு சூழல்.
ரைட்.
குருவோட பார்வை வந்து இவங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் வரும். எனக்கு அவர் வந்து பெயர்ச்சி யாராரு கடகத்துக்கு போறாரு, திரும்பி மிதுனத்துக்கு வர்றாரு அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருக்கும்போது இவங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குரு வந்து சூப்பரா இருக்கும். இவங்களுடைய குழந்தைகள்ட்டேருந்து வரக்கூடிய நற்செய்திகள், சப்போர்ட்டு, அதே மாதிரி இவங்க ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் வரக்கூடியது.
சப்போர்ட். ஓகே.
அதே மாதிரி இவங்களுக்கு ஏதாவது ஸ்பெகுலேட்டிவ் கெயின், ஷேர் மார்க்கெட்ல போடுறேன், இதுல போடுறேன், அதுல போடுறேன், நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம்.
ஏன்னா இந்த வருஷம் ஷேர் மார்க்கெட்டே கபால் தான்.
அது சரி.
நமக்கு பிப்ரவரிக்கு அப்புறம் தான் அது வந்து மேலேயே போகும்.
ஓ
இப்போ எல்லாம் பேர்ஸ் தானே, புல்ஸ் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருக்கு.
அது சரி.
நமக்கு வந்து பிப்ரவரிக்கு அப்புறம் குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும்.
ரைட். சரி சரி சரி.
ஸோ அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லாம அந்த ஸ்பெகுலேட்டிவ் கெயின்லாம் இவங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும்.
ம் ம்.
ஜென்ரலாவே இந்த உபயராசிக்காரர்கள் எல்லாரும் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்ல போடுறதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ இவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறது வந்து இந்த பீரியட்ஸ்ல வந்து பெட்டர் ஆகும்.
All right.
அதெல்லாம் நிறைய மல்டிப்ளை ஆகி காசு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்புகள் நல்லா இருக்கு.
ஓகே.
ஆறாம் இடத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து அதாவது அந்த 4 மாசம் குரு பகவானும் இந்த மாதிரி அந்த மாதிரி போகும்போது கடகத்துக்கு வந்துட்டாருனாக்கா அப்போ வந்து ஆறாம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார், இவங்களோட எட்டாம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார் குரு பகவான்.
Yeah. சரி.
ஸோ இவங்களுக்கு வந்து மறைமுக எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்கும்.
Okay okay.
So அது என்ன பிரச்சனைங்கிறத காட்டி விட்டுருவார்.
Right right.
காட்டி கொடுத்துட்டாக்கா அதுலேருந்து நம்ம வந்து முன்னோக்கி போயிடலாம்.
Correct.
அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு தொழில் பார்ப்பவர்களுக்கு, பிஸ்னஸ் பார்க்காம தொழில் பார்க்குறவங்களுக்கு அந்த பீரியட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். All right.
அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஊக்கமாக இருக்கும், நல்ல ஒரு புஷ் நல்லாவே கிடைக்கும்.
சரி சரி.
அதே மாதிரி இவர் வந்து நமக்கு வந்து 9ஆம் பார்வையை வந்து பார்க்கக்கூடிய இடம் திரும்பி கும்பம்.
ஓகே
கும்பத்தையும் திரும்பி நமக்கு வந்து கடகத்துக்கு வந்துட்டாருனாக்கா மீனத்தையே பார்ப்பார்.
ஓகே.
ஸோ ஃபாரின்ல போய் ஒர்க் பண்ணணும், இல்லாட்டி அங்கேயே வந்து இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டெம்பரவரியா ஒரு வருஷத்துக்காக வேண்டியாவது அவங்க வந்து ஃபாரின்ல போய் ஒர்க் பண்ணணுங்கிற ஒரு சூழல் வந்து இவங்களுக்கு அமையும். நிறைய பேர் ஃபாரின் போகணும்னு விரும்பாதவங்களுக்கு இடம் மாற்றம் நடக்கும். இங்க இல்லாம ஒரு ஒரு டிஸ்டன்ஸ், இப்ப தமிழ்நாட்டுல இருக்கீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பாம்பேல போய் ஒர்க் பண்ணும் ஒரு வருஷம் அப்படின்னு இருக்கும்.
சரி சரி. Okay okay.
அதனால இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். இடம் மாற்றத்தினால ஐயோ இடம் மாற்றமாங்க, அந்த இடம் மாற்றம்ங்கிறது லாபகரமானது, இவங்க வந்து வேண்டி வாங்கினது. அந்த மாதிரியான விஷயங்களாக இப்போ வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு.
Right right. ஓ.
மிதுனத்துக்கு நல்லா இருக்கு ஆக்சுவலா.
ஓகே.
ஒன்றும் பெரிய பயப்பட வேண்டிய சூழலும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஆக்சுவலா நல்லா முன்னோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கு.
Very good very good.
ஓ
அவங்க முயற்சியை சாதகமாக பண்ணி எடுத்துகிட்டு போகணும் இல்லையா?
ஆமா, எடுத்துன்னு போகலாம். இது வந்து நல்லா இருக்கும். இவங்களுக்கு வந்து சுப காரியங்களும் நல்லா நடக்கும் மிதுனத்துக்கு.
ஓகே ஓகே.
எனக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறாரு, 7ஆம் இடத்தை குரு பார்க்கறாரு, 9ஆம் இடத்தை குரு பார்க்கறாருன்னு சொல்லும்போது நிறைய சுப காரியங்கள் நடக்கும்.
ம் ம் ம்.
தர்மாதிபதியும் கர்மாதிபதியுமான குரு வந்து அந்த இடங்களை பார்க்கறது, சனீஸ்வரரும் பார்க்கறது.
ரைட்.
ஸோ நிறைய நல்ல காரியங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கை சேரக்கூடிய ஒரு வேலை, ரொம்ப ஃபேவரபிளான டைம்.
ஓகே. ஒரு ஃபேவரபுளான டைம்.
இதை வந்து Use பண்ணிக்கணும்.
Okay. Right right.
Only thing is அந்த எக்ஸ்பெண்டிச்சர் பார்ட், அந்த 12ஆம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்க்கறது, 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்ப்பது, இது ரெண்டு தான் வந்து சிக்கலான ஒரு சூழல்.
Okay okay.
இது ரெண்டு தான். மற்றபடி மிதுனத்துக்கு வந்து நல்லா இருக்கு.